ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் எயித்து சம். பாருங்க, கொஷின் பாருங்கள். Eighth sum, alpha comma beta comma gamma மற்றும் டெல்டா ஆகியன two x power four plus five x cube minus seven x square plus eight equal zero எனும் பல்லுறுப்பு கோவை சமன்பாட்டின் மூலங்கள் எனில் alpha plus beta plus gamma plus delta மற்றும் alpha into beta into gamma into delta ஆகியவற்றினை மூலங்களாகவும் முழு எண்களை கெழுக்களாகவும் கொண்ட ஒரு இருபடி சமன்பாட்டை காண்க. அதாவது இந்த கொடுத்துருக்க பல்லுறுப்பு கோவையை வச்சு இதனுடைய கூட்டல் பலனுக்கான வேல்யூ என்ன, பெருக்கல் பலனுக்கான வேல்யூ என்னன்றது கண்டுபிடிச்சி ஃபார்முலா அப்ளை பண்ணி இதை இதுக்கான ஒரு இருபடி சமன்பாட்டை நம்ம உருவாக்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கொஷினில் கொடுத்துருக்கிற பல்லுறுப்பு கோவைக்கான சமன்பாடு இது. இதை வச்சு first alpha plus beta plus gamma plus டெல்டாவோட value கண்டுபிடிக்கணும். மற்றும் இதுக்கான alpha into beta into gamma into delta இதுக்கான பெருக்கல் பலனுக்கான வேல்யூ கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த நாலு வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து ஏபிசிடின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஏவோட வேல்யூ ரெண்டு, பி அஞ்சு, சினோட வேல்யூ மைனஸ் ஏழு, டினோட வேல்யூ எட்டு. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், இதுக்கான வேல்யூ கண்டுபிடிக்கலாம். Alpha plus beta plus gamma plus delta equal minus b divide by a. சரிங்களா? இப்போது மைனஸ் அப்படியே வரும். பினோட வேல்யூ அஞ்சு, ஏனோட வேல்யூ ரெண்டு. ஓகேங்களா? இது வந்து alpha plus beta plus gamma plus delta இதுக்கான வேல்யூ. அடுத்து பார்த்திங்கன்னா alpha into beta into gamma into டெல்டாவோட value கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு வந்து minus d by a format use பண்ணி மைனஸ் அப்படியே வச்சுக்கலாம். டீனோட வேல்யூ எட்டு, அப்போ எட்டு அப்ளை பண்ணிப்போம். டிவைட் பை ஏனோட வேல்யூ ரெண்டு. சரிங்களா? இப்போது alpha into beta into gamma into டெல்டாக்கான value கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த வேல்யூ வச்சு மூலங்களுடைய கூட்டல் பலனும் பெருக்கல் பலனும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பாருங்க, ஃபஸ்ட்டு மூலங்களின் கூட்டல் மற்றும் மூலங்களின் பெருக்கல் பலன் இதெல்லாம் சமப்படுத்தணும். ஃபஸ்ட்டு வந்து கூட்டல் பலன். ஓகேங்களா? கூட்டல் பலன் பார்த்தீங்கன்னா இந்த ஈவன் பண்ணும்போது ரெண்டுத்தையும் minus five divide by two formula படி மைனஸ் ஃபோர். ஓகேங்களா? இந்த ஃபோர் எப்படி கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் எட்டு டிவைட் பை ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? இதை கேன்சல் பண்ணும்போது மைனஸ் நாலு அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஸோ மைனஸ் நாலு, இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். இந்த கீழே எதுவுமே இல்லாததுனால ஒன்று இருக்கிறது அர்த்தம். மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று இன்ட்டு மைனஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு, நாலு இன்ட்டு ரெண்டு ச எட்டு, plus into minus minus divide by ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு அப்படியே வரும். சரிங்களா? அப்போது மைனஸ் எட்டு மைனஸ் அஞ்சு குறி ஒரே மாதிரி கட்டலாம், கூட்டிக்கலாம். மைனஸ் பதிமூணு டிவைட் பை ரெண்டு. சரிங்களா? இது வந்து கூட்டல் பலனுக்கான வேல்யூ.
இப்போது பெருக்கல் பலன் பாருங்கள். மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது பண்ணும்போது மைனஸ் அஞ்சு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு மைனஸ் நாலு. சரிங்களா? ஒரு ரெண்டு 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 நாலு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து. அப்போ பெருக்கல் பலனுக்கான வேல்யூ பார்த்தீங்கன்னா பத்து. சரிங்களா? இப்போது இந்த வேல்யூ வந்து ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபார்முலா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூட்டல் பலன் கூட்டல் ஃபுல்லாக எழுதிக்கோங்க இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் ஈக்குவல் ஜீரோ. ஓகேங்களா? அப்போது எக்ஸ் ஸ்கொயர் ஃபார்முலா வர மைனஸ் மூலங்களின் கூடுதலுக்கான வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், மைனஸ் பதிமூணு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஃபார்முலா வர்ற எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கலுக்கான ஃபார்முலா சரி கண்டுபிடிச்ச வேல்யூ பத்து ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதிமூணு டிவைட் பை ரெண்டு into x plus ten equal zero. சரிங்களா? இப்போது இந்த ரெண்டை வந்து நம்ம கேன்சல் பண்ணணும். அதனால் என்ன பண்ணலான்னா ரெண்டால் பெருக்கிக்குவோம் ரெண்டு பக்கமும். இப்போ ரெண்டால் மேலே பெருக்கும் போது இங்கே டூ எக்ஸ் ஸ்கொயர் வரும் ப்ளஸ் பதிமூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு எக்ஸ்னு வரும் டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் இப்போது ரெண்டு இன்ட்டு பத்து ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ஜீரோ. சரிங்களா? அப்போது டூ எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும். இந்த ரெண்டு இந்த ரெண்டு கேன்சல் ஆகிடும். பதிமூணு எக்ஸ் அப்படியே வரும். ரெண்டு இன்ட்டு பத்து இருபது. ஜீரோவோட எதை பெருக்கினாலும் வகுத்தாலும் ஜீரோ தான். இப்போ ஜீரோ அப்படியே வரும். So final answer two x square plus thirteen x plus twenty equal zero. சரிங்களா? நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய சமன்பாடு இது பிளாக்ல கொடுத்துக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.